World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக முதல் சனிக்கிழமை என்று இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட கடந்த ஒரு 1.5 வருஷமாக பார்த்திங்கன்னா நிறைய வகுப்புகள் நடத்தியிருக்கோம். வித்தியாசமான தலைப்பில் குறிப்பாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வகுப்புகளை நடத்திகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நிறையா மாணவர்கள் சார் இந்த தலைப்பில் ஒரு இலவச வகுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த வகையில் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு முதல் சனிக்கிழமை என்று ஒரு அருமையான தலைப்பில் இலவச வகுப்பு கொடுக்க போகிறேன். அது என்ன வகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கன்ஃபியூஷனாக இருப்பாங்க. நான் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இதுக்கு பேர் லக்ன சந்தி. அதுக்கப்புறம் நான் எந்த ராசியில் பிறந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்கு பேர் ராசி சந்தி. அதுக்கப்புறம் நான் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன் அதுவும் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஒரு பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரமும் இன்னொரு பஞ்சாங்கத்தில் இன்னொரு நட்சத்திரமும் வருது. அதை எப்படி நான் கரெக்டாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதை லக்ன சந்தி, ராசி சந்தி, நட்சத்திர சந்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த சந்தியாக இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான விஷயங்களை அடிப்படையாக வைத்து நாம் இந்த நட்சத்திரங்களை துல்லியமாக நீங்கள் இந்த நட்சத்திரம் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, துல்லியமாக இந்த ராசி தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, துல்லியமாக இந்த லக்னம் தான் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற விஷயத்தை நான் இந்த இலவச வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் சில அடிப்படை குணங்கள் இருக்கும். ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சில அடிப்படை குணங்கள் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த பலன்கள் கண்டிப்பாக இருந்தே தீரும். அந்த மாதிரி அமைப்பில் இருந்தாங்கன்னா அவங்க இந்த நட்சத்திரம் தான், இந்த ராசி தான், இந்த லக்னம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம இந்த விஷயங்களை பார்க்க போகிறோம். அதை எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேங்கிறத ஒரு பேசிக் எக்ஸாம்பிள்ஸாக ஒரு சின்ன சின்ன டிப்ஸை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். முழுமையான விஷயங்கள் அந்த இலவச வகுப்பில் நமக்கு வரும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், இலவச வகுப்போட லிங்க் வேணும்ன்ட்டு உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிருவாங்க. அந்த டைமில் நீங்கள் வகுப்பில் கலந்துக்கலாம். ஏன்னா இந்த வகுப்பில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1000 மாணவர்கள் வரைக்கும் கலந்துக்க முடியும். அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உடனே முன்பதிவு பண்ணிக்கோங்க. 1000 பேருக்கு மேலே போனால் அந்த வகுப்பில் கலந்து கொள்ள முடியாது. ஸோ முன்கூட்டியே நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ லக்ன சந்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பேசிக்காக ஒரு லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த லக்னம் வந்து காலபுருஷத்துக்கு எந்த வீடுன்னு பார்க்கணும். இப்போ சில பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நான் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கேனா அல்லது துலா லக்னத்தில் பிறந்திருக்கேனா, ஏதாவது இரண்டு லக்னங்கள் அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தக்கூடிய ஸ்டேட்டில் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் எந்த லக்னம் கரெக்டாக அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ எய்தர் கன்னி லக்னமா அல்லது துலா லக்னமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. கன்னி லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நோயால் பாதிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்படும். ஏன்னா அது காலபுருஷத்துக்கு ஆறாவது வீடு. அப்போ நோய், கடன், வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பலன்களை சொல்கிறது மூலிமா இவங்களுக்கு இந்த லக்னம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இதே துலா லக்னம்னா காலபுருஷத்துடைய ஏழாவது வீடு. துலா லக்னத்தில் பிறந்தவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியை ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு இதை கொடுத்தா நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு பாலிசி துலா லக்னக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா அதை வந்து தராசு வீடு. அப்போ அந்த தராசு என்ன பண்ணும், எடைக்கு எடை கேட்கும். அந்த மாதிரியான ஒரு பேசிக் கேரக்டர் நேச்சர் அவங்கள்ட்ட இருக்கும். இந்த மாதிரி சில கோல்டன் கேரக்டர்ஸ் இருக்குது ஒவ்வொரு லக்னத்துக்கும். அப்போ அதை பற்றி சொல்லும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அமைப்பு அங்கே செயல்படுது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி அந்த லக்னத்திற்கு ஒரு குரு, ஜனனகால குருங்கிறது எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அந்த குருவை அடிப்படையாக வைத்தும் சில பலன்களை சொல்ல முடியும். ஏன்னா குரு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல உடல் பருமன் அதிகமாகும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து 5ல் குரு இருந்தால் கண்டிப்பாக வந்து வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், தொப்பை போட்டிருக்கும். ஏன்னா குருங்கிறது சதை பற்றுள்ள கிரகம், கொழுப்பை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். அந்த மாதிரி நம்ம இந்த விஷயங்களை எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு சில சூட்சமங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன பண்ண முடியும்னா லக்னத்தை எந்த லக்னம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதை வந்து பர்த் டைம் ரெட்டிஃபிகேஷன்னு சொல்லுவாங்க. பர்த் டைம் ரெட்டிஃபிகேஷனை வந்து பலன் சொல்லியும் சில கிரகங்களுடைய நகர்வுகளை அடிப்படையாக வைத்தும் தான் நாம் இந்த விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸை அடிப்படையாக வச்சு லக்ன சந்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து கரெக்ஷன் பண்ண முடியும், எந்த லக்னம் கரெக்டு அப்படின்ட்டு. இப்போ சில பேர் கேள்வி கேட்பாங்க, சார் வந்து ஒரு 30 வயசு ஆனவருக்கு பலன் சொன்னால் அவரோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை வச்சு நம்ம கரெக்டாக எடுக்கலாம். பிறந்த குழந்தைக்கே சில பேருக்கு லக்ன சந்தி இருக்கும். அப்போ பிறந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வும் நடந்திருக்காது. அப்போ அவங்களுக்கு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய அமைப்பை அடிப்படையாக வைத்து அப்பா அம்மாவுக்கு என்ன பலன் நடந்திருக்கு, அல்லது அவங்களுக்கு மூத்த சகோதரன் பிறந்திருக்காங்களா, அப்படிங்கிறத அடிப்படையாக வைத்து அந்த குழந்தைக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அதே மாதிரி அப்பா அம்மா என்ன ப்ரொஃபஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் அடிப்படையாக வைத்து நம்ம என்ன பண்ண முடியும்னா, இங்கே வந்து எந்த லக்னங்கிறத ஒரு குழந்தைக்கும் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ண முடியும், கரெக்டாக எடுக்க முடியும். ஸோ இந்த தகவல்கள் எல்லாம் லக்னசந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தெளிவாக நாம் கற்றுக்க போகிறோம். சரிங்களா? லக்னசந்திங்கிற கான்செப்டில் தெளிவாக கற்றுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி சந்தியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் எப்பயுமே வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு இந்த லக்ன சந்தி இருந்தாலே இரண்டு லக்னமும் வேலை செய்கிற மாதிரி குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவங்க முழுமையாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ ஏதாவது ஒரு வகையத்தில் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது லக்ன சந்தி இருக்கிறவங்களுக்கு. இப்போ என்ன மாதிரி லக்னம், முன்னாடி லக்னத்துக்கும் இந்த லக்னமும் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்குன்னா, அப்போ அந்த லக்னத்தை ரெண்டு லக்னத்தையும் பேஸ் பண்ண மாதிரியான ஒரு பரிகாரம் கொடுப்பேன். அந்த பரிகாரம் செய்யும்போது சீக்கிரமாக உங்களுக்கு எந்த லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரபஞ்சம் உணர்த்திவிடும். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லக்னத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சூட்சமங்கள் இந்த வகுப்பில் இருக்குது. நீங்கள் அழகாக இலவசமாக அதில் கற்றுக்க முடியும். இது வந்து லக்ன சந்தி. அடுத்து வந்து ராசி சந்தி. இப்போ இந்த ராசி சந்தி யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குறிப்பாக அந்த ராசி சந்தி அப்படிங்கிற விஷயமே சில பேருக்கு அந்த சந்திரனுடைய நகர்வை வச்சு தான் இந்த ராசி சந்தி வந்து விழுகுது. ராசி சந்திங்கிறதே வந்து சந்திரனோட நகர்வை வைத்து இவங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, சில பேர் கரெக்டாக அந்த ராசி முடிகிற டைமில் பிறந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து சந்திரன் இருக்கிற இடத்த வச்சு தான் நம்ம ராசியை சொல்கிறோம். இப்போ இவங்க ரிஷப ராசியில் பிறந்திருக்காங்களா அல்லது மிதுன ராசியில் பிறந்திருக்காங்களான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும். இப்போ இந்த டிகிரி பார்க்கும்போது சந்திரன் வந்து இங்கே 29 டிகிரியில் இருப்பார். அப்போ 29 டிகிரியில் இருக்காருன்னா ரிஷப ராசி தான் வரும். சில பஞ்சாங்கத்தில் போடும்போது மிதுனம் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், எந்த ராசி அப்படிங்கிறது. சந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அங்கே ஒரு நிலையற்ற தன்மையை உண்டு பண்ணுவார். அதை வந்து லக்னத்தோடைய பாவத்தை அடிப்படையாக வைத்து சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்க வந்து விருச்சக லக்னமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் அவங்களுக்கு கரெக்டாக தெரியுது, ஆனால் ராசி தான் வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது, ரிஷப ராசியா அல்லது மிதுன ராசியான்னு. அப்போ சந்திரன் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு முக்கியமான விஷயங்களை உண்டு பண்ணுவார். அந்த இடத்தோடைய உறவு காரகத்துவம் யாரோ அவங்க வசீகரமான தோற்றத்தை கொடுப்பார். சந்திரன் இருக்கக்கூடிய பாவம் எதுவோ அந்த பாவத்தோடைய உறவு காரகத்துவத்தை வசியமான தோற்றத்தை கொடுப்பார். அப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்திருந்து இவங்க ரிஷபராசியா மிதுன ராசியான்னு கன்ஃபியூஷன் இருந்தால், ரிஷபத்தில் சந்திரன் இருந்தால் அப்போ மனைவி வந்து வசீகரமாக இருப்பாங்க, வசீகரமாக அமையக்கூடிய சூழல் ஏற்படும். இதே 8ஆம் இடத்துல இருந்தால், 8ஆம் இடங்கிறது மனைவியோட குடும்பம், அந்த குடும்ப உறுப்பினர்கள் வசீகரமாக இருப்பாங்க. அது இல்லாமல் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குழப்பம் உருவாக்கிட்டே இருக்கும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது நிலையற்ற தன்மையுள்ள கிரகம். ஸோ அப்படிங்கும்போது தேய்பிறை வளர்பிறை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய கிரகம். அப்போ 7ஆம் இடத்துல இருக்கும்போது மனைவி வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே இருப்பாங்க, அல்லது மனைவியோடைய குடும்பம் வந்து கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்பாங்க. அப்போ யாருக்கு அந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்குங்கிறத பொறுத்து நம்ம என்ன பண்ண முடியும்னா இவங்களுக்கு எந்த ராசி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இது எப்பயுமே டெக்னிக்கல் கால்குலேஷனை விட நாம் டெக்னிக்கலாக பலன் சொல்கிறது மூலியமாக தான் ஒரு ராசி சந்தியாக இருக்கட்டும், ஒரு லக்ன சந்தியாக இருக்கட்டும், எது கரெக்டாக உங்களுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இதை வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஜோதிடத்தில் எவ்வளோ தகவல்களை வந்து நீங்கள் படிக்கலாம். இதெல்லாம் எதை அடிப்படையாக வச்சு படிக்கிறீங்க? எந்த லக்னங்கிறத அடிப்படையாக வச்சு படிக்கிறீங்க? எந்த ராசி அடிப்படையாக வச்சு படிக்கிறீங்க? இதெல்லாம் அடிப்படையாக வச்சு படிக்கும்போது லக்னமே தப்பாச்சுன்னா நீங்கள் எத்தனை வருஷம் எவ்வளோ ஜோசியம் பார்த்தும் அதில் எந்த யூஸுமே இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரம் செஞ்சிட்டேன் சார், இந்த லக்னத்துக்கு பரிகாரம் செஞ்சுருக்கேன், அந்த ராசிக்கு பரிகாரம் செஞ்சுருக்கேன், எதுவுமே நடக்கலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க ஜாதகமே தப்பாக இருக்கும், லக்னமே தப்பாக இருக்கும், ராசியே தப்பாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கஷ்டப்படுவாங்க. அப்போ இந்த அமைப்புகளுக்கு முக்கியமாக இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ராசி சந்தி. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர சந்தி. இப்போ அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதே சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த வச்சு தான் முடிவு பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து ஒருத்தங்க கும்பராசியில் பிறந்திருக்காங்க, அவங்க வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வாக்கிய பஞ்சாங்கத்தில் வருது. இது யாருக்கு அந்த மாதிரி நட்சத்திர சந்தி பிரச்சனை வரும்னா 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. யாரெல்லாம் அந்த நட்சத்திரம் வந்து 4ஆம் பாதம் இருக்கோ அவங்களுக்கும், அல்லது 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். ஏன்னா ஒன்று அடுத்த பாதம் போயிருக்கலாம், அல்லது அதுக்கு முன்னாடி பாதத்தில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆரம்பிக்கிற இடம் அல்லது முடிக்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை வரும். அப்போ சதயம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் ஒரு பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி நட்சத்திரமான அவிட்டமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும். அவிட்டம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்களான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது, ஒரு கோல்டன் கேரக்டர்ஸ், கோல்டன் விதிகள், அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி பார்த்தோம்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவிட்டம் வந்து காலப்புருஷத்துடைய 10ஆம் வீடு 11ஆம் வீட்டை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ அந்த ஃபேமிலியில் யாராவது நல்ல தொழில் பண்ணி ஜெயிக்கக்கூடியவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருந்தால் அது அவிட்டத்தோடைய ஒரு அமைப்பு வேலை செய்யுதுன்னு சொல்லலாம். இதே சதயத்தில் இருக்காங்க, சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா சதயம் அப்படிங்கிறது வந்து காலப்புருஷத்துடைய 11வது வீட்டில் வரக்கூடிய ராகு நட்சத்திரம்.
அப்போ இவங்களுடைய நண்பர்கள் வழியில், இவங்களுடைய நட்பு வட்டத்தில் யாராவது முஸ்லீம்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பை சொல்லலாம். அல்லது டாக்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சதயம்னா 100 மருத்துவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான அந்த நட்சத்திர காரகத்துவங்களை அடிப்படையாக வைத்து பலன் சொல்லும்போது எந்த பலன் வந்து எக்ஸாக்டாக அவங்களுக்கு மேட்ச் ஆகுதோ, கரெக்டாக வருதோ, அதை அடிப்படையாக வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், இவங்களுக்கு இந்த நட்சத்திரம் தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அது இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏ படி தான் அவங்களோட லைஃப்பில் எல்லாமே நடக்கும். ஸோ அப்போ அந்த டிஎன்ஏ கிரகத்தையும் சொல்லி அதுக்கான பலன்களை சொல்லும்போது எந்த நட்சத்திரம் கரெக்டாக வருதுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இப்படி இந்த 3 விஷயங்களை ஒருத்தர் 100% துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா, அடுத்த கட்டத்தில் நாம் அந்த பரிகாரம் கரெக்டாக வேலை செய்தா, இந்த பலன் கரெக்டாக எடுக்கிறோமா, அவங்க வாழ்க்கைக்கு கரெக்டான ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறோமான்னு பார்க்கணும். அப்போ எந்த ஒரு ஜோதிடரும் ஜாதகம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அது எங்கேயாவது சந்தியில் இருக்குது அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் செக் பண்ணணும்? கம்பல்சரி லக்ன புள்ளி 1 டிகிரி 29 டிகிரி இருக்கிறவங்களும் செக் பண்ணுங்கள். சந்திரனும் 29 டிகிரி 1 டிகிரியில் இருக்கிறவங்களும் செக் பண்ணுங்கள். நட்சத்திரம் 4ஆம் பாதம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த நட்சத்திரம் கரெக்டாக தான் இருக்கான்னு செக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு ஜாதகத்தை கரெக்ட் பண்ணிவிட்டு ஜாதகம் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு சரியான ஒரு பலன்களை நம்ம எடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு அருமையான தகவலை உங்களுக்கு இலவசமான ஒரு ஆன்லைன் வகுப்பில் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வகுப்பு 3/8 சனிக்கிழமை 3/8/2024 சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குது. காலையில் 10 AM 1 PM வரைக்கும் நடக்கும். ஸோ இதில் 1000 நபர்கள் வரைக்கும் கலந்து கொள்ள முடியும். கலந்து கொள்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இந்த வகுப்பில் கலந்துக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கான வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பி வைக்கப்படும். முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. 1000 நபர்களுக்கு மேலே போனால் அவங்களுக்கு லிங்க்கு கிடைக்காது. ஸோ அதனால் அவ்வளோ லிமிட்டேஷன் தான் வச்சுருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க முன்னாடியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த இலவச வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.